போடிநாயக்கனூர் ரேஷன் கடைக்கு அருகில் சட்டவிரோதமாக பதுக்கி வைத்திருந்த சுமார் ஒன்று புள்ளி ஐந்து டன் எடையுள்ள இருபத்தி ஒன்பது மூட்டை ரேஷன் அரிசி பறிமுதல் செய்யப்பட்டுள்ளது. போடிநாயக்கனூர் ரேஷன் கடை அருகில் சட்டவிரோதமாக பதுக்கி வைக்கப்பட்டிருந்த சுமார் ஒன்று புள்ளி ஐந்து டன் எடையுள்ள இருபத்தி ஒன்பது மூட்டை ரேஷன் அரிசிகள் பறிமுதல் செய்யப்பட்டன. ரேஷன் கடைக்கு அருகில் உள்ள தெருவில் வார்டு கவுன்சில் நடத்திய ஆய்வில் ரேஷன் அரிசி பதுக்கி வைக்கப்பட்டிருந்தது கண்டறியப்பட்டது. தகவல் அறிந்து வந்த உணவு வழங்குதல் துறை பறக்கும் படை, தாசில்தார் மற்றும் வருவாய்த்துறை அலுவலர்கள் ரேஷன் அரிசி மூட்டைகளை கைப்பற்றி உணவுகள் வழங்குதல் துறையின் குடோனுக்கு கொண்டு சென்றனர். தேனி மாவட்டம் போடிநாயக்கனூர் வ உ சி நகர் பகுதியில்தான் கூட்டுறவு பண்டகசாலை கட்டிடம் அமைந்துள்ளது. இங்கு கடை எண் இருபத்தி இரண்டு, கடை எண் ஐந்து, கடை எண் நான்கு ஆகிய மூன்று ரேஷன் கடைகள் இயங்கி வருகின்றன. ஒரே இடத்தில் மூன்று ரேஷன் கடைகள் இயங்கி வருவதால் இப்பகுதியில் சுமார் நாலாயிரத்துக்கும் மேற்பட்ட ரேஷன் அட்டைதாரர்கள் நாள்தோறும் அரிசி, கோதுமை, பச்சரிசி, பாமாயில், துவரம் பருப்பு, சீனி போன்ற ரேஷன் பொருட்களை வாங்கி செல்கின்றனர். இந்த ரேஷன் கடைக்கு அருகில் உள்ள ராஜா விநாயகர் திருக்கோயில் அந்த பகுதி இருபதாம் வார்டு கவுன்சிலர் வெங்கடேசன் என்பவர் இடிந்த சாக்கடையை ஆய்வு செய்வதற்காக வந்துள்ளார். அங்கு குடியிருப்பின் பின்புறத்தில் இருபத்தி ஐந்திற்கும் மேற்பட்ட மூட்டைகள் அடுக்கி வைக்கப்பட்டிருந்தது. மேலே பிளாஸ்டிக் போர்வை போர்த்தியிருப்பதையும் கண்டு சந்தேகப்பட்டு அதை அப்புறப்படுத்தி பார்த்தபொழுதுதான் அவைகள் யாவும் ரேஷன் அரிசி என்பது தெரிய வந்துள்ளது. உடனடியாக சம்பந்தப்பட்ட துறை அதிகாரிகளுக்கு விவரம் தெரிவிக்கப்பட்டது. சம்பவ இடத்திற்கு வந்தவர்கள் பரிசோதனை அடிப்படையில் சட்டவிரோதமாக பதுக்கி வைக்கப்பட்டிருந்தது என்பது கண்டறியப்பட்டது. அப்பகுதியில் யார் ரேஷன் அரிசி கடத்தி வைத்திருப்பார்கள் என்று விசாரித்த பொழுது யாரும் சரிவர பதில் கூறாத நிலையில் உணவு வழங்குதல் குடோனிற்கு கொண்டு செல்லப்பட்டது. நியூஸ் பீரோ ராஜகுமாரி.